கொடுக்குறான், இவனும் அந்த பக்கத்தில் பொண்ணு எடுக்கிறான். இதெல்லாம் வந்து அரசியல்காரர்களுக்கு நடத்தி தான் தீரணும். இதெல்லாம் வந்து நம்ம வந்து தடுக்க முடியாது. இருதார மனைத்தடை சட்டம் வந்ததுக்கு பிறகு தான் அதில் வந்து எக்ஸம்ஷன்ஸ் கொடுத்தாங்க. என்ன பண்ணாங்கன்னா, அன்னைக்கு வந்து மிக கடுமையான நோய்களில் ஒன்று வந்து காச நோய், டிபி, அடுத்தது தொழுநோய், லெப்ரசி, மூணாவது வந்து பால்வினை நோய்கள், ஆண் பெண் உடலுறவின் மூலமாக பரவக்கூடிய பால்வினை நோய்கள், வீடிங்கிறது. இதில் இந்த மூணு நோய்கள் எதா ஒன்று இருந்தாக்கா, மனைவிக்கோ கணவனுக்கோ இருந்தால் விவாகரத்து இம்மீடியட்டாக கொடுத்துருவாங்க. கோர்ட்டில் போய் அதை ப்ரூவ் பண்ணிட்டீங்கன்னா உடனடியாக விவாகரத்து. அது மாதிரி என்ன பண்ணாங்கன்னா, இப்போ எங்கள் மாதிரி டாக்டருங்கிட்ட காசை கொடுத்து என் பொண்டாட்டிக்கு டிபி அப்படின்னு சொல்லி சர்டிஃபிகேட் வாங்கி பல பெண்களை வந்து டைவர்ஸ் பண்ணுறதுக்கு நான் எங்கள் மாதிரி டாக்டர்ஸ் காரணமாக இருக்கும். அவர் நிறையா பணம் கொடுத்தாங்க, டிபி இருக்குது, நாங்கள் சர்டிஃபிகேட் கொடுத்துருவோம், முடிச்சு போட்டோம். அந்த மாதிரி போயிட்டு இருந்த ஒரு காலம். இன்றைக்கி அதெல்லாம் இல்லை. இன்றைக்கி டிபி நோய் போயிடுச்சு, லெப்ரஸியெல்லாம் இன்றைக்கி நீங்கள் அதை பார்க்கறது கூட இல்லை.
இல்ல, அது உண்மையா இல்லைனாலும் காசு வாங்கிக்கிட்டு.
ஆமாம், நாங்கள் காசு வாங்கிட்டு கொடுத்தோம். நான் ஏன் போய் சொல்கிறேன்?